அஹ் பயபக்தியோட கும்பிட்டது கொஞ்ச காலமா இருந்தாலும், அதாவது வளர்ந்த பிறகு நம்ம தெரிஞ்சு கும்பிடுறது வேற. பட் சின்ன வயசுல இருந்து கோயில் போறோம், சாமி கும்பிடுறோம், அதே தானே பண்ணிட்டு இருக்கோம். அப்ப உண்மையான பக்தியோட வழிபடணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் சுவாமி?
கோவில் அப்படின்றது எதுக்காக ம இந்த கோவில்களில் முதல் முதல்ல நிறு நிறுவனம் பண்ணது மகான்கள். ஏன் இந்த மகான்கள் இதை பண்ணா அப்படின்னா, மனிதனுக்கு ஞானம் கடவுளை தேட வழி தெரியாது. அந்த தெரியாத காலகட்டத்தில் மனிதன் கடவுளையும் அடையணும். அவனுக்கு அந்த கடவுளுடைய எண்ணங்கள் உதயமாகணும். அப்போ அதுக்கு ஒரு கோவில் வேணும். கோவில் இல்லைன்னா அந்த எண்ணமே வராது. அப்போ அந்த இளமையிலிருந்து அந்த குழந்தைங்களை இட்டுன்னு போய் நம்ம என்ன சொல்கிறோம், இது நம்மளோட உயர்ந்த பொருள், இது கடவுள், உலகத்தையும் ஆளுது நம்மளையும் ஆளுது, நம்ம இதை கும்பிட்டா தான் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி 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 அதுங்களுக்கு அதுவே மனசில் ஊறி போகுது. ஊறி போகும்போது, ஆனால் இவ்வளோ நாள் நான் முப்பது வருஷமாக கடவுளை கும்பிட்டேனே, பதில் கிடைக்கலையே, அப்போ வேறு ஏதோ ஒரு வழி இருக்கணும் அப்படின்னு தேடுறது தான் யோகம். அதனால தான் வேறு உலகத்தில் எந்த மதத்துலேயும் இப்படி கிடையாது. எல்லா மதத்துலேயும் ஒரு வழிபாடு. கிறிஸ்துவம் போனான்னா சர்ச்சில் போய் பாதிரியார் சொல்லுவார், அவர் சொல்கிறதை ஒரு புக்கு வச்சுன்னு படிச்சு போட்டு வந்து வந்து கும்பிட்டுட்டு வந்துட வேண்டும். அது ஒரு வழிபாடு. அதே மாதிரி முஸ்லீமில் போனீங்கன்னா வெள்ளிக்கிழமை தொழுகை இருக்கிற முஸ்லீமெல்லாம் அங்கே போயிட்டு அந்த புக்கில் இருந்ததை படிச்சுட்டு ஒப்பிச்சுட்டு வந்துடணும். ஆனால் கிறிஸ்துவனாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் கும்பிடுற முறை ஒரே முறை. கடவுள் வேறு, மதம் வேறு, வேத நூல் வேறு, இருந்தாலும் கும்பிடுற முறை மனுஷன் ஒன்று தான் எல்லா மதத்துலேயுமே. ஏன்? இறைவன் உடலில் தான் இருக்கிறான்றது எல்லா மதத்துக்காரனும் உணர்ந்து இருக்கிறான். ஆனால் கண்டுபிடிக்க முடியல. அதை இந்து மதத்தில் அதை கண்டுபிடிச்சான். எப்படி போனால் கடவுளை அடையலான்ட்டு. நீ எந்த உயிரை கொண்டு இந்த உலகத்தில் வந்தையோ அந்த உயிரை கொண்டே இறைவனை அடையலாம். உடலை கொண்டு அடைய முடியாது. எல்லா மதங்களும் உடலோட வழிபட்டு இருக்குது. இந்து மதத்தில் உயிரோட வழிபட்டு இருக்கிறான். இதுதான் வித்தியாசம். இந்த பக்குவம் மற்ற மதத்துக்கு வரல. ஆனால் எல்லா மகான்களும் அதை சொல்லியிருக்கிறான். ஆனால் அந்த மதவாதிங்க அதை எடுத்துக்கல, புரியல அவங்களுக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, பைபிளில் சொல்லு, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லுது. தட்டுங்கள் திறக்கப்படணும், இவங்க என்ன பண்ணுறாங்க, ஊரா முட்டு விட்டு கதவு உங்களை தட்டின்னு இருக்கிறாங்க இல்லையா? ஆனால் அவர் அதை சொல்லலை.
மரணத்தின் பாவத்தின் சம்பளம் மரணம்ன்றாரு. எது பாவம்? அப்படிப்பட்ட பாவத்தின் ச மரணத்தின் சம்பளம் பாவம்னா இயேசுநாதருக்கு ஏன் மரணம் வரணும்? இதெல்லாம் புரியாம வேத கிளாஸ் நடத்தின்னுக்கிறாங்க. அவர் சொன்னது தட்டுறான்னா புருவத்தை தட்டுறான்றாரு, மூச்சை எடுத்து போய் அங்க குத்துடான்றாரு. ஆனா இவன் ஊரா மட்டும் கதவை தட்டின்னுக்கிறான். அதனால இது திறந்தால் நீ இறைவன் இருக்கிறான்டா, நீ கேட்டதெல்லாம் கிடைக்கின்றான்னு அவர் சொல்றாரு. இயேசுநாதர் சொன்னது தவறு இல்லை, ஆனா பின்பற்றவங்க தவறா பின்பற்றின்னுக்கிறாங்க இல்லையா? எல்லா மதங்களும் எல்லா நல்ல வழிகளை சொல்லிக்கிறாங்க ஞானிகள். ஆனா இந்த மனுஷன் ஆசை இல்லாத அடைய முடியறதில்லை அவனா, அதனால அவனுக்கு ஏற்ற மாதிரி வழிபட்டுன்னுக்கிறாங்க. ஆனா இந்து மதத்தில் அப்படி இல்லை, நேராக அதை அடையறதுக்கு வழி வச்சுக்கிறான். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போனால் சரங்குத்தி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதை என்ன பண்ணின்னுக்கிறாங்க அவங்கன்னா, ஒரு இதை எடுத்து இங்கிருந்து அங்கே அடிக்கிறது, அதுக்கு பேர் சரங்குத்தி. நம்ம புக்கு எழுதிக்கிறோம், சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம் அப்படின்னு. சரமன்னா உயிர், பரமன்னா இறைவன் இருக்கிறார். அப்ப நீ உன் உயிரை பார்த்தா தாண்டா நீ இறைவனை பார்க்க முடியுன்றதுக்கு தான் அந்த சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம்னு எழுதிக்கிறோம். அந்த சரம் தான் அங்கே சரம் குத்தின்றான். அதை அங்கே குத்தக்கூடாது, உடலுக்குள்ள குத்தணும். இதை தான் பைபிள் அவர் சொல்றாரு, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். இதை திறந்துட்டீங்கன்னா ஒன்பது வாசல் மூடிக்கிண்டா ஒரு வாசல் இறைவனுடைய வாசல் தான், நீ கேட்கறதெல்லாம் இறைவன் கொடுப்பான்டான்னு ஏசு சொல்றாரு. ஆனா அதை ஊரா மட்டும் வீட்டு கதுவுங்களை தட்டிங்கிறாங்க. காரணம் என்னன்னா அறிய முடியல. பகட்டான தெய்வ வழிபாட்டுல உண்மையை தெரிஞ்சிக்கவே முடியாது. ஊடுருவி போனா தான் உண்மையை உணர முடியும். அதனால அப்படி போனீங்கன்னா இறை வழிபாடு அடையலாமா? அதனால எந்த விஷயமும் மூடத்தனமா இருந்தாலும் அறிவாளித்தனமா இருந்தாலும் ஒரே இடத்துல இருந்து உண்மையை தேடு. அப்போதான் உன் உனக்கு தெளிவு கிடைக்கும், உண்மையும் புரியும். ஆனா கண்ட இடத்துல போய் தேடினா என்கிட்ட வந்தா நான் ஒன்று சொல்லுவேன், இன்னொருத்தர்கிட்ட போனா அவருக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவார், இன்னொருத்தர்கிட்ட போனா அவருக்கு ஏற்ற மாதிரி. கட்சியில நீ எதையுமே கேட்க முடியாத போயிடுவேன். என்கிட்ட அங்க உபதேசம் வாங்கினீங்க, உபதேசம் இங்க வராதீங்கன்னுவேன். ஏன்னா அங்கேயே இருங்கோ, உண்மையை தேடுங்க. அங்க அவரு ஒன்று சொல்லியிருப்பார், இங்க நான் வந்தா ஒன்று சொல்லுவேன், உனக்கு ரெண்டையும் போட்டு குழப்பின்னு நீ உருப்படாத போடுவேன். அதனால இங்க வராதீங்க. இது கட்சி கிடையாது, ஆன்மீகம். ஊடுருவி போறவனுக்கு மட்டும்தான் இது இடம், பொழுதுபோக்கத்துக்கு இது இடம் இல்லை. அதனால உண்மையை தேடுறவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த ஆசை உண்டு எனக்கு இல்லையா? அப்படி அதுக்காக தான் இவ்வளோ பேசின்னு இருக்கிறோம்மா.
ஜாதகம், ராசி, அதுல உண்மை இருக்கா இல்லையா அப்படிங்கறது அந்த கேள்வி நான் எப்படி
ம் நான் பல இதை பல வாட்டி கேட்டுட்டாங்க, பல வாட்டியும் சொல்லிட்டேன். இதோ எங்கள் சம்சாரம் இருக்கிறாங்க, அவங்க தங்கச்சிக்கு ஒரே பொண்ணு, அவங்க பெரியப்பாக்கு ரொம்ப ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் வெள்ளிக்கிழமை நடந்தது, எல்லாரும் போயிட்டு வந்தாங்க. ஜாதகம் பார்த்து பேர்ராசி பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. வெள்ளிக்கிழமை கல்யாணம் ஆச்சு, சனிக்கிழமை புருஷன் செத்து போயிட்டார். இப்போ ஜாதகம் மெய்யா பொய்யா நீ சொல்லு.
பொய்.
பொய்யாய் போச்சு. ஜாதகம்ன்றது ஒரு நம்பிக்கை. இது பார்த்தா பொருத்தம் சரியா இருக்கும், இதை கட்டினா சரியா இருக்கும். எத்தனை பொம்பளை பசங்க எத்தனை ஆம்பளைங்க கா ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணி வாழா வெட்டி இருக்கிறாங்க இல்லையா?
உண்மை.
எந்த ஜாதகத்தாலையும் சேர்த்து வைக்க முடியாது, எந்த ஜாதகத்தாலையும் பிரித்து வைக்க முடியாது. அவங்களுடைய மனம் இணைஞ்சி இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். அவங்களுடைய மனம் வேறுபட்டால் பிரிஞ்சு போயிடுவாங்க. இங்கே மனசுக்கு தான் வேலையை தவிர ஜாதகத்துக்கு வேலை இல்லை. ஜாதகம்ன்றது ஒரு மன நம்பிக்கைக்காக பண்ணுறாங்க. கடவுள் வழிபாடு மாதிரி அது. கடவுளே இல்லாத இடத்துல கல்லை போய் வழிபட்டுக்கணும் இல்லையா? ஒரு செவத்தை வழிபட்டுக்கணும் இல்லையா? அங்கே என்னமோ கடவுள் உட்காந்துங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஜாதகம்ன்றதை ஒரு நம்பிக்கையில் பார்க்கறத தவிர அந்த ஜாதகப்படி வாழவே முடியாது. ஜாதகப்படி வாழ்ந்தால் உலகத்தில் குறைன்றதே யாருக்குமே இருக்காது. ஏன் கஷ்டப்படணும்? அவன் தான் ஜாதகம் கரெக்டாக சொல்லிட்டானே, அதுபடி வாழ்ந்துட்டு போகலாமே. அதனால் எந்த ஜாதகமும் செல்லாது, உன் விதி மட்டும்தான் செல்லும். விதின்றது தாய் மாதிரி, மதின்றது குழந்தை மாதிரி. ஒரு குழந்தையை எவ்வளோ தூரம் விளையாட விடணுமோ விடும். அந்த குழந்தைக்கு ஒரு ஆபத்து வரும்போது அந்த குழந்தைய போய் தாய் தூக்கிப்பான். அதே மாதிரி இந்த விதின்ற குழந்தை மதிய எவ்வளோ இந்த உலகத்தில் வாழ விடணுமோ வாழ விடுவா. உன் வாழ்க்கை முடியும் போது அந்த விதின்றது போய் மதின்ற குழந்தைய புஷ்னு போயிடும். இதுக்கு மீறி எந்த ஜாதகமும் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த பேராசையும் ஒன்றும் பண்ண முடியாது. எந்த தாய் தகப்பன், எந்த குழந்தையாவது தாய் தகப்பனால் காப்பாற்ற முடியுதா? எந்த தாய் தகப்பனால தாய் தகப்பனையாவது பிள்ளைங்களால காப்பாற்ற முடியுதா? அப்போது விதியினுடைய முடிவு தான். விதி தாமா கடவுள்.
சுவாமி, அப்ப விதியை மதியால் வெல்லவே முடியாது.
இது வரைக்கும் யாராவது வெண்ண உலகத்தில் ஒருத்தனே சொல்லுமா? அவன் வெண்ணுட்டான்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பிள்ளையார், கணபதி, கணபதி பீடாதிபதி.
பிள்ளையார் வா, நம்ம மனுஷன் கதையை பேசலாம். நம்ம நம்ம ஏன் சிலை கதைக்கு போனோம்? உலகத்தில் புள்ளியார சொன்னார் விதியை மதியால வெல்லலான்னுட்டு. புள்ளியார் சொல்லல, மனுஷன் சொல்லிங்கிறான். ஏன் சொன்னான் அப்படின்னா, விதிதாம்பா வாழ்க்கை, விதிதாம்பா வாழ்க்கைன்னா நீ சோர்ந்து வந்துடுவ. விதியை மதியால வெல்லலான்னா நீ ஆர்வமாக போவ. அந்த ஆர்வத்தை கொடுக்கறதுக்கு சொன்ன வார்த்தையை தவிர விதியை எந்த கொம்பனாலையும் வெல்லவே முடியாது. விதி தான் கடவுள். நீ உன் பிறப்புக்கு காரணமாக அந்த விதி தான், உன் இறப்புக்கு காரணமாக அந்த விதி தான். அதை மீறி இந்த உலகத்தில் எதுவுமே எதை யாராலையும் செய்ய முடியாது.
ஞானிகளை பற்றி நிறைய பேசியிருக்கோம். அந்த ஞானிகளை எப்படி சுவாமி அடையாளம் கண்டுபிடிப்பது?
ஏன் அடையாளம் கண்டுபிடிக்கும் பாரு?
இப்போ உங்கள் தாத்தாவை பற்றி வீட்டில் சொல்லிக்கினே இருக்கிறாங்க, உங்கள் தாத்தாவை அடையாளம் எப்படி கண்டுபிடிப்ப?
சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்தாரு.
அவ்வளோதான், இங்கே சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்துட்டு போ, கண்டுபிடிக்க முடியாது. நீ ஞானி ஆணைனா கண்டுபிடிக்கலாம். நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், சாமி நான் அந்த சமாதிக்கு போனேன், இந்த சமாதிக்கு போனேன், நீ எந்த சமாதிக்கு போனாலும் நீ நீயாக தான் இருப்ப. ஏன்னா சமாதி ஆனவன் மகான், அவன் உன் உருவத்தை பார்க்குறவன் இல்லை, உன்னுடைய உயிரையும் உன்னுடைய ஆன்மாவையும் பார்க்குறவன். அந்த வழி தெரிஞ்சு போனீங்கன்னா அவனுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். அந்த வழி தெரியாத நீ கோயிலுக்கு போகிற மாதிரி அங்கேயும் போனீங்கன்னா நீ இருக்கிற மாதிரி தான் இருப்ப. அதனால் ஞானியை பற்றி அறியணும்னா நீ ஞானி ஆனீன்னா அறியலாம். நீ அஞ்ஞானியாக இருக்கிற வரைக்கும் ஞானியை பற்றி அறிய முடியாது.
தசரன் தசரதன் இருக்காங்க இல்லையா, தசரதன் ராஜா, அவருக்கு மூன்று ஒய்ஃப் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அவருடைய மகன் ராமருக்கு ஒரு ஒய்ஃப் மட்டும்தான்.
ஒரு ஒய்ஃபுக்கு ஒரு மகன், ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு புள்ளம்மா.
ஆமா, அவர் தசரத ராஜா வந்துட்டு நிறைய மனைவிகள் வைத்திருந்த மாதிரி ஸ்ரீராமர் வந்து அப்படி வச்சதில்ல.
அவர் ஒரு மனைவி கூட வச்சில்ல, மூணு மனைவி தான். மூணு மனைவிக்கு நாலு பிள்ளைங்க தான்.
ஆமா.
அதுதான் நிஜம், மீதியெல்லாம் கற்பனை. ராமருக்கு ஒரு மனைவி தான், லட்சுமணனுக்கு ஒரு மனைவி தான், எல்லாருக்கும் ஒரு ஒரு மனைவி தான். எங்கள் அப்பா அறுபது அறுபதாயிரம் வச்சுருந்தாரு, நான் ஒரு முப்பதாயிரமாவது வச்சுக்கணும்னு வச்சுக்கல இல்லையா? இந்த இதெல்லாம் கற்பனை, நிஜம் கிடையாது. ஒழுக்கத்தை இந்த கதைகள் மூலியமாக நமக்கு என்ன சொல்ல வந்தாங்கன்னா, நம்ம எப்படி வாழணும்னு புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கதைகள் அமைஞ்சதை தவிர அந்த கதைகள்லாம் நிஜம் கிடையாது. அதனால் அவருக்கு அறுபதாயிரம் பொண்டாட்டி அவர் வச்சுருந்தா நான் குறைஞ்சது ஒரு பத்தாயிரமாவது வச்சுருப்பேன் ரயில்வே வேலை செய்ததால இல்லை, அறுபதாயிரம் வச்சுருந்தார. அதனால் அந்த மாதிரி கற்பனையெல்லாம் கிடையாதும்மா, அதெல்லாம் கற்பனை கதைகள். நிஜம் வந்து ஒருவனுக்கு ஒருத்தி, அதான் நிஜம் இல்லையா? ராவணன் வந்து ரொம்ப பொல்லாதவன் இல்லை? ராமரை விட்டுடு, அவர் கடவுள், அவர் ஒழுக்கமானவர். ராவணன் வந்து ரொம்ப பொல்லாதவன், எல்லாரும் அவனை கண்டா பயப்படுவாங்க. ஆனால் ஒன்றுத்துக்கும் உதவாத தசரத அறுபதாயிரம் பொண்டாட்டி வச்சிருந்தாருன்னா உலகமே பார்த்தா பயப்படுற அளவுக்கு இந்த ராவணனுக்கு எத்தனை ஆயிரம் பொண்டாட்டி இருக்கணும் சொல்லுமா? ஒரே ஒரு பொண்டாட்டி மண்டோதரி இல்லையா? அதனால் இதெல்லாம் கதைகள், புனையப்பட்ட கதைகள், நிஜம் கிடையாது. அதனால் அந்த கதைக்குள்ளே நம்ம போந்து கற்பனையாக நம்ம வாழ்க்கையை ஆக்கிக்கூடாது. நிஜத்தை மட்டும் எடுத்துங்க, பொய்யை தூக்கி வெளியே போட்டுடுங்க. அதான் நம்ம வாழ்க்கைக்கு வரும்.